கைஸ், என்னோட டைம் வந்து இன்னைக்கு நல்லா பாஸ் ஆயிட்டு இருக்கு. யாருனாலும் தாரிக்கானால. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாமா? ஹாய் தாரிகா சொல்லிடுறேன்.
ஹாய் தாரிகா.
ஹாய் தாரிகா ஹாய் சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சிக்கன் சமைக்க போகிறாங்களா, எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி தராங்க. சொல்லு, அவங்களுக்கும் சொல்லு எப்படி சிக்கன் சமைக்கிறதுன்னு.
சொல்லு.
என்னாச்சு?
ஏய், தின்னு தின்னு அடிக்கிற.
அங்கங்கே எரியக்கூடாது. சிக்கன் சமைக்கிறது எப்படின்னு சொல்லு.
சொல்லு.
அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லாது. அந்த பிள்ளைய விட்டுருங்க.
திடீர் திடீர்னு சொல்லுவா. சரி, ஓகே. அப்படியே வந்து கண்டினியூ வீடியோ வருது பார்த்தீங்க. அவங்க எப்படி சிக்கன் சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களோட என்டர்டைன்மெண்ட் எந்த மாதிரி இருக்குன்னு என்ஜாய் பண்ணலாம். ஏன் ஹாய் சொல்லு.
சொல்லு.
இதுதான் ஹாய் சொல்கிறதா? என்னாச்சு?
ஐயோ, அழுகிறது.
அழுகுற மாதிரி நடிக்குது இந்த பிள்ளை. அந்த வீடியோ பார்த்து அழுகுற மாதிரி நடிக்குதா?
அழகா இருக்கு, அழகா இருக்கு. ஏய், அழகா தான்டா இருக்கு.
அழகா இருக்கே. எப்படி நடிக்கிறது?
இருக்கு. அப்பா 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 அப்பா.
சரி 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 சரி, மெதுவா மெதுவா.
இது ஆக்சன் தானே?
இது Action dialogue start. எப்படி அழுகுறது? ஐயோ அப்பா, எப்படி அழுகுறது? அழுகிறது காமிக்கிற.
அப்புறம் புள்ள தூங்கிருச்சா? தூங்குறது எப்படிடா?
எப்படி தூங்குறது?
அங்கே இங்கே.
ஐயோ, மண்டையில முட்டிக்கிட்டா. சரி, மெதுவா மெதுவா மெதுவா.
இங்க இங்க அம்மா மடியில, அம்மா மடியில படுத்துக்க.
ம் ஆக்ஷன் டைலாக் ஸ்டார்ட். ஏ, இப்படி தூங்குறதா? சரி, ஓகே. அடுத்து எப்படி சமையல் பண்றது?
அடுத்து
அதுக்கு தக்காளி, அதுக்கு இஞ்சி பூண்டு, அப்புறம்
என்னது?
ஒழுங்கா சொல்லு.
இஞ்சி பூண்டு தக்காளியா?
சிக்கன்
என்னென்ன சொல்லு, கரெக்டாக சொல்லு.
நல்லா சொல்லு.
இஞ்சி பூண்டு, அப்புறம் தக்காளி,
அப்புறம் இஞ்சி பூண்டு.
வெங்காயம், மாங்காய் பொடி.
மாங்காய் பொடியா?
மிளகா மிளகா மிளகா.
மிளகா பொடியா? அப்புறம்?
நல்லா சொல்லு.
அப்புறம்
முதல்ல சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம்.
அப்படி தட்டி அப்படி அப்படி அடுப்பில் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆ
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம்.
என்னத்தை மிக்சியில் போடுவாங்க?
என்னத்த மிக்சியில போடுற?
தக்காளி.
தக்காளி.
தக்காளியாவா?
அம்மா தக்காளி போட்டு நல்லா அடிச்சுருவான்.
ஆ,
ஆ ஆ அப்புறம்?
நானே சொன்னேன்.
தாளிக்கு என்னென்ன போடலாம்?
தாளிக்க இஞ்சி அப்புறம் காம்பு பட்டல்,
கிராம்பு பட்டை.
கிராம்பு பட்டை, அப்புறம்
ஆ
அம்மா என்ன பண்ணுமா?
வெங்காயம்,
எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
வெங்காயத்து காம்பு பொடி போடுமா.
தக்காளி, கிராம்பு பொடி,
ம்
அப்புறம் இஞ்சி பூ,
ம்
இஞ்சி பூண்டு. நல்லா சொல்லு.
ம் ம் ம்
இஞ்சி பூண்டு, அப்படி தக்காளி, இப்படி பட்டி காம்பு, அப்புறம்
பட்டை கிராம்பு. ம்
பத்து கம்புக்கு மிளகா கூடி போடணும்.
மிளகா பொடி போடணுமா? ஆ, அப்புறம்?
அப்புறம் சீரகப்பொடி.
சீரக பொடி. அப்புறம்?
அப்புறம் பருப்பு பொடி.
ஆ?
மஞ்சள் பொடி.
பருப்பு.
மஞ்சப்பொடி, பருப்பா? பருப்பு பிரியாணிக்கா போடுவாங்க?
என்ன பருப்பு சோறா?
மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள் பிரியாணிக்கு போடுவாங்களா? ஆ, அப்புறம் அரிசி போட மாட்டாங்களா?
அடிச்சியா?
அரிசியா?
அரிசி ஊற வச்சுக்கலாம்.
அரிசி அரிசி போட ஆ?
அரிசிக்குடா. அரிசிக்குடா பச்சை போடு. மீனானிக்கெல்லாம் போடக்கூடாது. பச்சை பச்சை.
பிரியாணிக்கு அரிசி போடக்கூடாதா?
ஆஹா.
அப்புறம்?
நல்லா சொல்லு.
வேட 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 அதுதான் போடணும் மீனாடி.
என்ன போடணும்?
அரிசி
என்ன
அரிசி
மீனாடி.
அரிசி? வேற அரிசியா?
ஆமா.
என்ன அரிசி அது?
பண்ணிச்சாச்சி.
ஆ?
எல்லாம் போட்டு சேர்த்துடலாம், அரிசி போட்டுடலாம்.
என்ன அரிசி என்ன பண்ணணும்?
அடுப்புல சட்டி அடுப்புல வச்சுக்கலாமா?
ஆ, வச்சுக்கலாம்.
நீ முதல்ல ஒழுங்கா சொல்லு.
அப்புறம் பட்டை காம்பு.
ஆ.
அப்புறம் கப்.
பட்டை கிராம்பு மட்டும் விடுறதே இல்லை.
ஏய், ஒழுங்கா சொல்லு, அடிச்சு போடுவேன் அப்புறம் நான்.
ஆ.
அப்புறம்
ஆ.
சட்டி அடுப்புல வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
ம்.
என்ன வச்சுக்கலாம்?
ஆ.
பட்டை கிராம்பு போட்டுக்கலாம்.
பத்து கப் வச்சுக்கலாம், அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி அப்புறம் லாஸ்டா.
ஆ.
ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
சரி, மாமா கூட போடு.
சொல்லு சொல்லு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
மாமா கூட போறியா? ஆ.
வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்.
மாமாக்கு போட சொல்றியா?
ம்.
மாமாட்ட போறேன்றதையும் சொல்லவா?
மாமாட்ட போறியா? எந்த மாமாட்ட போற?
எதுல அடிப்பேன் தெரியல, பேசாம உட்காந்துரு.
ஆமா.
டூ வீலர்ல?
மாமா இனி உதைப்பான் போ.
டூ வீலர்லையா?
தூக்குனா தூக்குனதுக்கு போக மாட்டேன்ருச்சு.
அப்படி எவ்வளவு தவிட்டு போடுமா?
அது எப்படி குறைச்சு?
ஓ, சரி, டாடா சொல்லிடு.
ரொம்ப பண்ணுது. எங்க வீட்டுக்கெல்லாம் வந்து என்னை மதிக்கவே
பாய் சொல்லி.
பாய் சொல்லிடு.
மதிக்காது, அங்கேயே தான் கிடக்கும்.
டாடா சொல்லிட்டியா?
இழுத்துட்டு வரான் அந்த பொண்ணு.
ஆ.
பாய்.
என்ன பண்ண? நீ நல்லா போஸ் கொடுத்தேன்னா அத்தை நல்லா போஸ் பண்ணி எடுப்பல்ல. ஆ, என்னது என்ன ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறியா?
போட்டா.
ஃபோட்டோ தான் எடுக்கிறேன்.
போட்டாக்கு.
ஆ.
காம.
ஆ, இப்படியே திருப்பி இருக்கலாமா ஃபோட்டோ?
இத.
ஆ, சொல்லு.
I
Hi.
W W.
Ah, love you.
Bye bye.
Bye bye.
Bye bye.
Bye bye சொல்லிட்டாச்சு. ஆ, அப்புறம் வேற?
Bye bye.
அம்மா.
இஞ்சி பூண்டு பட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாமா?
தக்காளி பட்டுக்கலாம்.
ஆ.
வெங்காயம் பட்டுக்கலாம்.
ஆ, அப்புறம்?
சட்டிய சட்டிய அடுப்புல வச்சுக்கலாம்.
ஆ. சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாமா? ஆ, அடுப்பில் வச்சுக்கலாம்.
ஓ.
ஆ.
பத்த வச்சுக்கலாம்.
ஆ, பற்ற வச்சுக்கலாம்.
பத்த வைக்கலாம்.
ஆ.
கிளிக்கலாம்.
கிழிச்சு போட்டலாமா? என்னத?
ஒழுங்கா சொல்லு லூசு.
என்னதை கிழிச்சு போடலாம்?
பேப்பர்ல.
பேப்பர் எது கிழிச்சு போடுற?
விறகடுப்பு பத்த வைக்க வேணாம், கேஸ் அடுப்பு பத்த வச்சு.
கேஸ் அடுப்பு பற்ற வச்சு கொடு. பேப்பர்லாம் கிழிக்க வேணாம். இப்போ கேஸ் அடுப்புல வச்சு வச்சுக்கலாம். மெதுவா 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 மெதுவாக.
அத காலையிலே தண்ணியை ஊத்தி ஊத்தி சளி பிடிச்சிருச்சு.
ஏய் சுந்தரில
பார்த்து பார்த்து.
உடல்
ஐயோ, குடல் விழுந்துக்கிறோம், எந்திரி.
டீச்சர் எடுத்த பார்த்தா.
என்ன வேணும்?
சீட்டு போய் எடுத்துட்டு வரியா?
ம்.
எடுத்துட்டு வரல, பேசுறேன்.
போச்சு போச்சு, இன்னைக்கு முடி போச்சு.
ஆ.
உங்க அம்மாச்சி முடி போச்சு.
இந்த ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொன்னாங்க இல்லையா அப்படின்னு சொன்னேன்.
ஹாய், என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்? என்னது இது?
புதுசுதான், இதை ஜெராக்ஸ் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ,
முன்ன எடுத்திருந்ததுதான்
சீ, ஆய் தொட ஆய் வைக்கக்கூடாது. ஆய், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
பழசுதான். புதுசா இப்ப போய் எடுக்கல. முன்ன இருந்ததுதான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறேன்னு
ம்.
ஆ.
அத்தைக்கு பிரியாணி செய்யறது எப்படின்னு சொல்லி தர மாட்டியா? சொல்லி தர மாட்டியா? நீ மட்டும் நல்லா நல்ல நல்ல ரெசிபியாக சாப்பிட்றல்ல, அதே மாதிரி அத்தைக்கு சொல்லி தரணும்ல நீ. இந்த நிறைய பேர் உன்னோட ரெசிபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சொல்கிறது செய் சொல்லு பார்க்கலாம்.
இல்ல மட்டன் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
சொல்ல மாட்டியா? என்ன கொடுத்தா சொல்லுவ? சிக்கன் கொடுத்தா சொல்லுவியா? ஆ, என்னது? ஆ, புரியல. ஆ, பஞ்சா? என்ன பஞ்சு?
இது இப்படி போட்டுக்கலாமா? பிஞ்சு.
பிஞ்சா?
போடுவோம்ல அந்த பிஞ்ச்.
ஓ ஓ, அந்த பிஞ்செல்லாம் போட்டால் சொல்லுவியா? அதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் என்னென்ன ரெசிபின்னு சொல்லுவியா? ஆஹா, ஏன் இப்படி முகத்தெல்லாம் பொத்திக்கிற?
ஆ.
ஆ ஆ, ஏன் இவ்வளோ முகத்தெல்லாம் பொத்திக்கிற?
பாட்டிமா கோபம் வந்துச்சு.
பாட்டிமா மேலே கோவம் வந்துருச்சா?
ஆ.
அதனால முகத்தை பொத்திக்கிட்டியா?
சாப்பிட்டியா?
ம், உன்னோட ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுடலாமா? வேணாமா? நீ சுட்டி குழந்தை தானே, என்னாச்சு?
ஆ. உனக்கு அங்க நல்லா நாக்கு ருசியா இருக்குங்க, கிளம்பி வச்சுட்டேன்.
வேண்டாமா? ம், போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுடலாமா? ஒரு வீடியோவை மேக் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டுடலாம். இது என்ன டான்ஸு?
ஏய், கீழே விழுந்து.
அச்சோ.
பாய்.
எங்க போறீங்க?
நான் எங்கேயும் போறேன், வீட்டுக்கு போறேன். பாய்.
போய் தலைக்கு போய்.
பாய்.
ஆஹா. போயிட்டாரு.
பார்த்து பார்த்து இறங்கிறாத.
சொல்லிடுவேனே.
எப்படி போறாரு?
நல்லா
ஐயோ, கால் எங்கெங்க விடுற நீ?
பாப்பா.
கால் எதுக்குள்ளார விடுவாங்களா? ஆமாவா? ம். உன்னை ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன் பாரு அத்தை. பை பை சொல்லிடு எல்லாத்துக்கும்.
Bye bye.
பாய் பாய் அப்படியே சொல்லுவ. இந்த எந்திரிச்சு இப்படி சொல்லு, இப்படி சொல்லு, இப்படி கேமரா பார்த்து சொல்லு பாய் பாய்னு.
Bye bye. Bye bye.
ஆ, நீ நல்லா சொன்னா தான் அவங்க பார்க்காம இருப்பாங்க.
Bye bye. Bye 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 bye.
பாய் பாயா சொல்லிட்டியா? Okay, thank you.